A R ரஹ்மானின் ஊர்வசி ஊர்வசி பாடலின் ரகசிய பின்னணி மற்றும் இந்த பாடலுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றி நடிகை ஊர்வசி இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர்வசி ஊர்வசின்னு வரக்கூடிய பாடலின் தொடக்க வரிகள் அது ஒன்றும் தற்செயலாக எழுதப்பட்டது இல்லையா? ஆமாங்க, மகளிர் மட்டும் திரைப்படத்திற்காக கவிஞர் வாலி சார் கறவை மாடு மூணு காளை மாடு ஒன்றுன்ட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த வரிகளை பாட என்னையும் ரேவதி மற்றும் ரோகிணி இவங்களெல்லாம் அழைச்சிருந்தாங்க. ச்சே, நான் அந்த வார்த்தையை சொல்லவே மாட்டேன், அருவருப்பா இருக்கு, பெண்கள் தங்களை பால் மாடுகள் சொல்லிக்கிறது நல்லாவா இருக்கு அப்படி இப்படின்ட்டு ஊர்வசி பேசியிருக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் ஒரு தெலுங்கர்ன்றதால பெண்கள் எப்படிங்க தங்களை தாங்களே கறவை மாடுன்னு சொல்லிக்கிறது நல்லா வாங்க இருக்குன்ட்டு அவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் கமல்ஹாசன் சார், அவர் காது வரைக்கும் இந்த விஷயம் போயிட்டு இருக்குது. ஊர்வசி அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, சும்மா அப்படி சொல்லியிருப்பாங்க, மற்றபடி பாடுவாங்க. நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் வாலி சார்கிட்ட ஊர்வசியை பேச வைங்களேன்ட்டு அந்த டீம் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. வாலி சார்கிட்ட இவங்க பேசியிருக்காங்க. ஏன் இவ்வளோ மோசமான வார்த்தைகளை பயன்படுத்திருக்கீங்க வாலி சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கதையின் சூழ்நிலை எனக்கு சொன்னாங்கம்மா, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் நான் நினைச்சது போல இல்லை அப்படின்ட்டு இவர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு வாலி சார். அதோட மீனிங் இப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வாலி சார் எழுதிய ஒரு வரியை பாட மாட்டேன்னு சொன்னது நீங்க தான் முத முறை, மற்றபடி அவருடைய பாடல் வரிகளை எல்லாருமே விரும்பி பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பேட்டியில பார்த்தீங்கன்னா, ஒரு விழாவில் நான் வாலி சாரை மீட் பண்ணேன். நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கோம். அப்போ ஊர்வசி கிட்ட வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு. உன்னை பத்தி ஒரு பாடல் வருது, டேக் it easy அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன சார் டேக் it ஈஸின்னு சொல்றீங்கன்னு பார்த்தா, ஆமாம்மா டேக் it easy Urvashi அப்படின்ட்டு தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவங்களுக்கு புரிய காணும் ஊர்வசிக்கு. நல்ல பாட்டா இருக்குதுமா, கேட்டு பாரு, உன்னுடைய பேரை தான் முதன்மையா வச்சு எழுதியிருக்கிறாங்க. யாரு, வைரமுத்து தான் எழுதியிருக்கிறாரு. அந்த பாடல் படத்தின் வெற்றியில முக்கிய பங்கு வகிக்குன்ட்டு அப்பவே சொல்லியிருக்கிறாரு வாலி சார். அதே போல பாருங்களேன், அந்த படத்துல ஊர்வசி ஊர்வசின்ற பாடல் அந்த படத்தோட வெற்றியை நிர்ணயிச்சதாவே பார்க்கப்பட்டது. ஊர்வசி அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. ஓட பிரபுதேவாவோட நடனம், பாடல் வரிகளும், மியூசிக் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணத்தோட தான் ஒரு சில பாடல் வரிகள் எழுதப்பட்டிருக்கு, அதை நம்ம தான் வந்து சரியாக புரிஞ்சிக்க மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டு வாலி சார் கிட்ட சாரி கேட்டிருக்காங்க ஊர்வசி. அது மட்டும் இல்லாமல் வாலி சார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பல நடிகர்களுக்கு அவங்களுடைய பேர்ல பாட்டு வந்திருக்கு, உனக்கு ஒரு பாட்டு வேணாமா, நீ மேலே இருந்து வந்தவமா, நீ கடவுளின் உலகத்திலிருந்து வந்தவ இல்லையா, அதுக்காக தான் உனக்காக இந்த பாட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வழக்கம் போல இவருடைய பாணியில நகைச்சுவையாகவும் ஆறுதல் படுத்தியும் அனுப்பியிருக்கிறாரு. இது ஊர்வசிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எப்ப வாலிசாரை பார்த்தாலும் ஒரு நன்றி சொல்லுவாங்களாம், பல இடங்களை வாலிசாரை பத்தி பெருமையா பேசுவாங்களாம்.